ஹரே கிருஷ்ணா. தெய்வத்திரு ஆஷ பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அழுதிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 3 பகுதி 1 பராமரிப்பு அத்தியாயம் 7 விதுரரின் தொடர்ந்த விசாரணைகள் பதம் 11. யதா ஜலே சந்திரமச கம்போதிஸ்தத் கிருதோ குணக திரியசதே சன் அபி திருஷ்டுர் ஆத்மனோனாத்மனோ குணக. மொழிபெயர்ப்பு. நீரில் பிரதிபலிக்கும் சந்திரன் நீரின் தன்மையுடன் உறவு கொண்டதால் பார்ப்பவருக்கு நடுங்குவது போல் காணப்படுகிறது. அதுபோலவே ஜடத்துடன் தொடர்பு கொண்ட ஆத்மாவும் ஜடத்தின் தன்மையை கொண்டிருப்பதாக காணப்படுகிறது. பொருளுரை. பரமாத்மாவான பரமபுருஷர் வானத்தில் உள்ள சந்திரனுடன் ஒப்பிடப்படுகிறார். ஜீவராசிகள் நீரில் பிரதிபலிக்கும் சந்திரனுடன் ஒப்பிடப்படுகின்றனர். வானத்தில் உள்ள சந்திரன் நிலையாக இருக்கிறது. நீரில் உள்ள சந்திரனைப் போல் நடுங்குவதாக காணப்படுவதில்லை. உண்மையில் வானத்து சந்திரனைப் போலவே நீரில் பிரதிபலிக்கும் சந்திரனும் கூட நடுக்கமின்றிதான் இருக்க வேண்டும். ஆனால் நீருடன் தொடர்பு கொண்ட காரணத்தினால் பிரதிபலிப்பு நடுங்குவதாக காணப்படுகிறது. நீர் அசைகிறது, ஆனால் சந்திரன் அசையவில்லை. அதுபோலவே தூய ஆத்மாவில் மாயை, புலம்பல் மற்றும் துன்பங்கள் முதலான குணங்கள் சிறிதும் இல்லை என்ற போதிலும் ஜீவராசிகள் இத்தகைய குணங்களால் களங்கப்பட்டிருப்பது போல் காணப்படுகின்றன. போல் காணப்படுகிறது மற்றும் உண்மையாக அல்ல. கனவில் ஒருவது தலை துண்டிக்கப்பட்டது போன்ற அனுபவம் என்று பொருள்படும். பிரதீயதே என்னும் சொல் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். நீரில் பிரதிபலிக்கும் சந்திரன் உண்மையான சந்திரன் அல்ல, அதன் பிரிக்கப்பட்ட கதிர்களாகும். பௌதிக இருப்பெனும் நீரில் சிக்கிக் கொண்டுள்ள பகவானின் பிரிக்கப்பட்ட பின்னப்பகுதிகளுக்கு நடுங்கும் குணம் உள்ளது. ஆனால் பகவானோ நீருடன் சிறிதும் தொடர்பு கொண்டிராத ஆகாயத்திலுள்ள உண்மையான சந்திரனைப் போன்றவராவார். ஜடத்தின் மீது பிரதிபலிக்கும் சூரிய சந்திர ஒளிகள் ஜடத்தை ஒளிமயமாகவும் போற்றத்தகுந்தவையாகவும் செய்கின்றன. ஜீவராசிகள் மரங்களையும் மலைகளையும் போன்ற பௌதிக தோற்றங்களுக்கு ஒளியூட்டும் சூரிய சந்திர ஒளிகளுடன் ஒப்பிடப்படுகின்றன. புத்தியில் தாழ்ந்தவர்கள் சூரிய சந்திரர்களின் பிரதிபலிப்பை உண்மையான சூரிய சந்திரர்களாக ஏற்றுக்கொள்கின்றனர். இக்கருத்துக்களில் இருந்துதான் தூய அத்வைத கொள்கை விருத்தியடைகிறது. சூரிய சந்திரர்களின் ஒளிகள் எப்பொழுதும் சம்பந்தப்பட்டுள்ளன என்றாலும் உண்மையில் சூரிய சந்திரனிலிருந்து அவை வேறுபட்டவையாகும். ஆகாயம் முழுவதிலும் பரவியுள்ள நிலவொளி அருவமானதாக காணப்படுகிறது. ஆனால் சந்திர கிரகம் உருவமுள்ளதாகும். அதிலுள்ள உயிரினங்களுக்கும் உருவங்கள் உள்ளன. சந்திர ஒளியில் வெவ்வேறு பௌதிக ஜீவராசிகள் ஒன்றுக்கொன்று உயர்ந்த அல்லது தாழ்ந்த முக்கியத்துவம் கொண்டவையாக காணப்படுகின்றன. சந்திர ஒளி எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது என்றாலும் வெவ்வேறு கோணங்களிலிருந்து காண்பதால் அது வெவ்வேறாக காணப்படுகிறது. உதாரணமாக தாஜ்மஹாலின் மீது படியும் நிலவொளி காட்டில் படியும் நிலவொளியை விட அதிக அழகுடையது போல் காணப்படுகிறது. அதுபோலவே பகவானின் ஒளியும் எல்லா இடங்களிலும் சமமாகத்தான் பரப்பப்படுகிறது என்றாலும் அது வெவ்வேறு விதமாக பெறப்படுவதால் வெவ்வேறாக காணப்படுகிறது. எனவே நீரில் பிரதிபலிக்கும் சந்திரனை உண்மையானதாக ஏற்று அத்வைத தத்துவத்தின் மூலமாக நிலைமையை ஒருவன் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. சந்திரனின் நடுக்கத்தன்மையிலும் வேறுபாடு உள்ளது. நீர் அசைவற்று இருக்கும் பொழுது அதில் நடுக்கமில்லை. அதிக நிலைப்பட்ட நிலையிலுள்ள பந்தப்பட்ட ஆத்மாவின் நடுக்கம் குறைவான உள்ளது. ஆனால் பௌதிக தொடர்பின் காரணத்தால் இந்த நடுக்கம் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ எல்லா இடங்களிலும் இருக்கத்தான் செய்கிறது. ஹரே கிருஷ்ணா.